தொழில் முனைவோர் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது business tamizha, நான் உங்க விக்னேஷ். ஸோ நம்ம business tamizha சேனல்ல ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு business unboxing எபிசோட் போடுறோம். நமக்காக ஒரு கம்பெனி ஒரு பேக்கேஜ் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசா இருக்கு அண்ட் செம்ம பெரிய பேக்கேஜ். ஸோ இந்த பேக்கேஜ் அன்பாக்ஸ் பண்ணி உள்ள என்ன மாதிரி ப்ராடக்ட் இருக்கு அப்படிங்கிற எல்லாமே பார்ப்போம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ப்ராடக்ட்டை பற்றி ஒரு ஷார்ட் இன்ட்ரோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல போனால், இவங்களுடைய ப்ராடக்ட் ரொம்ப antique ப்ராடக்ட். இதுக்கு முன்னாடி மார்க்கெட்டில் யாருமே ட்ரை பண்ணாத ஒரு பிஸ்னஸ்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப இனோவேட்டிவாக ஒரு நல்ல ப்ராடக்ட்னு எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது இவங்களுடைய ப்ராடக்ட்டை பார்த்தோன்னே. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல நல்ல business oppertunity தராங்க. ஸோ அதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் business tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணி நான் போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த பேக்கேஜை நமக்கு Salem based universal lifestyle அப்படிங்கிற கம்பெனி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில antique products எல்லாமே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ antique ப்ராடக்ட்ஸ்னால் என்னன்னு தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ரொம்ப ஹை வேல்யூ இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ், ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட்ஸ், ரொம்ப ரேரான ப்ராடக்ட்ஸ்னே சொல்லலாம். இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஒரு சில விஷயங்கள் இவங்க ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க நியூவாக ஒரு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் இருக்க ஒரு சில வேரியன்ட்ஸை நமக்காக பேக்கேஜ் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ள என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு நல்ல dealership business oppertunity வந்து தராங்க. ஸோ நீங்கள் ஒரு நல்ல business oppertunity தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த பேக்கேஜுக்குள்ளே என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. ஸோ இந்த கம்பெனியோட ப்ராடக்ட் அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்டை பற்றி டீட்டெயிலாக சொல்ல போனால், ஸோ நார்மலாக நம்ம கடையில் போய் வாங்குற ஒரு ஃபோட்டோ மாதிரி இல்லாமல், பேப்பரில் பிரிண்ட் பண்ண ஃபோட்டோ மாதிரி இல்லாமல், ஸோ இவங்க அதில் ஒரு இனோவேஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, பட்டு துணியில் பட்டு ஜரிகையால் handloom இல் கொடுத்து இந்த ப்ராடக்ட்டை வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க.
ஸோ இவங்களுடைய ப்ராடக்ட்டோட குவாலிட்டியும் அந்த ப்ராடக்ட்டோட டீட்டெயில்னஸும் அவ்வளோ தெளிவாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ இந்த ஒவ்வொரு ஸ்ட்ரக்சரையும் கொண்டு வரதுக்கு 4 to 5 hours ஆகும் அப்படிங்கிற மாதிரி இவங்கள்ட்ட நான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நீங்கள் பல்க் ஆர்டராக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேமும் பிரிண்ட் பண்ணி தர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறையா ஃப்ரேம் வேரியேஷனில் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டில் செஞ்ச ஃப்ரேம். ஸோ ரொம்ப நாளைக்கு வரணும்னா அந்த மாதிரி குவாலிட்டியான ஃப்ரேம் போட்டால் தான் தாங்கும். ஸோ அண்ட் இந்த ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடுலர் ஃப்ரேம், இதுக்கு மேட்சிங்காக வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ அடுத்து ஒரு பேக்கேஜ் வந்து நம்ம பாக்ஸில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்க பண்ணுற ஃபேப்ரிக்ஸை வந்து ஒரு சாம்பிள்ஸ் வந்து ரெண்டு அட்டாச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மேலே இருக்க ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு துணியில் சில்வர் ஜருகையில் வச்சு மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அற்புதமாக இருந்தது. ஸோ ரொம்ப தெளிவாக இருந்தது. அண்ட் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜருகையில் பண்ணது. அண்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஒவ்வொரு ப்ராடக்ட் கீழேயும் இயர் ஆஃப் மேனுஃபேக்சரிங் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த ப்ராடக்ட் கிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ 50 வருஷம் கழிச்சு இந்த ப்ராடக்ட்டை பார்க்கும்பொழுது ஒரு ரிமெம்பரன்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் 50 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ப்ராடக்ட்டோட வேல்யூம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அண்ட் இவங்க வந்து not only Hindu God's, எல்லா ரிலீஜியஸ் காட்ஸையும் வந்து இந்த மாதிரி வந்து பியூர் சில்கில் வந்து கைத்தறியில் கொடுத்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ காட்ஸ் மட்டும் இல்லாமல் நேச்சுரல் சீனரிஸ் எல்லாமே கொண்டு வரதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே நல்ல விஷயம். அடுத்து ஒரு business ஆஸ்பெக்ட்ல பார்ப்போம். ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு நல்ல dealership ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் டீலராக ஜாயின் பண்ணிட்டு இவங்க ப்ராடக்ட்டை வந்து உங்கள் ஏரியாவில் செல் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஒரு நல்ல ப்ராடக்ட், ஒரு இனோவேட்டிவான ப்ராடக்ட், ஒரு மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்க ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பிஸ்னஸாக எடுத்து பண்ணும் பொழுது உங்களுக்கும் நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு நல்ல ப்ராடக்ட்டை பிஸ்னஸாக எடுத்து பண்ணோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும். ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ், வெப்சைட் அட்ரஸ், மற்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இவங்களை கான்டாக்ட் பண்ணி பாருங்க. நிறையா உங்களுக்கு business ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்து இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்க. ஸோ ஓகே, இவங்களுடைய அன்பாக்சிங்கை வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையாலும் ரொம்பவே நல்ல ப்ராடக்ட்ஸ். ஸோ நான் இவங்க கிட்ட நீங்கள் உங்களுக்கு ஒரு business oppertunity வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணி பாருங்க. இவங்க நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களாகட்டும், இந்த மாதிரி நான் வேறு ஏதாச்சும் business unboxing பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு யாரையாவது யூஸ் ஆகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம உங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க நண்பர்கள் யாராச்சும் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு நல்ல business oppertunity எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது போன்ற நிறைய இனோவேட்டிவ் புது புது ப்ராடக்ட்ஸோடைய அடுத்த business unboxing வீடியோல சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க விக்னேஷ், business tamizhaவுக்காக. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.